வணக்கம். தமிழன் வர்மக்கலை குருகுலத்திலிருந்து பிவின். இன்றைக்கி நான் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மிக பழமையான ஒரு சிலம்ப வணக்க பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த பாடத்தை கற்றுக் கொடுப்பதின் நோக்கம் என்னென்னா, மற்றவர்களும் கற்றுக்கொண்டு, நம்ம தமிழர்கள் எல்லாருமே கற்றுக்கொண்டு உடல் சார்ந்த பயன்கள் வந்து அடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து உடல் இயக்கம் சார்ந்த பிரச்சனைகளில் நிறைய பேர் இருக்காங்க. இயக்கம் சார்ந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, வாத வலிகள், வீக்கங்கள். இப்போ back pain, neck pain, knee pain, இந்த மாதிரி வந்து வலி சார்ந்த விஷயங்களை நிறைய பேர் அவதிப்படுறாங்க. அந்த அவதி எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போதே உங்கள் உடம்புக்கு வந்து நார்மலான ஒரு அசைவுகள் இல்லைன்னா இயக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வலி வீக்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் இன்றைக்கி அதை நிறைய பேர் தவற விட்றோம். சூழ்நிலை நிமித்தமாகவோ இல்லை வேலை நிமித்தமாகவோ அந்த மாதிரி ஒரு இதில் நம்ம தள்ளப்படுறோம். அப்போ அதுலேருந்து நம்ம எளிமையாக தினமும் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இந்த சிலம்ப பாடத்தை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புக்கு தேவையான அனைத்து அசைவுகளும் இயக்கங்களும் வந்து கிடச்சிரும். சரியா? அதனால் இந்த பாடத்தை நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இந்த பாடத்தில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பாடம் வந்து நம்ம 7 நிலைகளாக பண்ண போகிறோம். ஒரு வணக்கம் தான், ஆனால் 7 நிலைகளில் பண்ணுறோம். இந்த 7 நிலைகளுமே வந்து அதிகாலையில் நம்ம சூரியனை பார்த்து பண்ணுற மாதிரி உள்ள பாடம். சூரியனை பார்த்து ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இன்றைக்கி சூரிய ஒளியிலேருந்து விட்டமின் டி கிடைக்கிது. முற்காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் வசிக்கிறவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, சூரிய ஒளி கதிர்கள் வந்து ப்ராப்பராக கிடைக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மொட்டை மாடியிலேயோ இல்லை கிரவுண்ட்லேயோ எங்கே நம்ம சூரிய ஒளி கதிர் வந்து நம்ம மேலே படுற மாதிரி நின்று பண்ணோம் அப்படின்னா, விட்டமின் டி டிஃபிஷியன்சினால் வரக்கூடிய உடல் சோர்வு, உடல் தசை, எலும்பு மஞ்சையில் வர்ற வலிகள், இதனால் வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே வந்து தவிர்க்க முடியும். அப்போது இந்த பாடத்தை இப்போ பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். அதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். மேலும் சிலம்பத்தை கற்றுக்கொண்டு பயனடையணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னா, நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை இந்த லிங்கில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் நான் இப்போ சொல்லித்தர பாடத்தை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்களும் அதை ஒரு வீடியோவாக பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா, நான் திரும்ப சிலம்ப பாடங்கள் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணி தரேன். இல்லைன்னா நம்ம இந்த யூடியூப் வாயிலாக சிலம்பத்தில் உள்ள பேசிக்கான பாடங்கள் வந்து நம்ம கற்றுக்கொள்ளலாம். சிலம்பத்தில் நிறைய பாடங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து சிலம்ப போட்டிக்கு போகிறவங்க, அடுத்தடுத்த நிலைகள் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அது கற்றுக்கலாம். வீட்டில் இருக்கவங்க வந்து சிலம்பம் பேசிக் அவ்வளோ கற்றுக்கிட்டு அதை பண்ணாலே போதுமானது. அதனால் இன்றிலிருந்து நம்ம இந்த பாடத்தை பயிற்சி பண்ண துவங்குவோம். ஓகேவா? இப்போ நான் எப்படி பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன்.
முதல்ல நம்ம வலது காலை முன்னால் வச்சு கம்பையை ஃப்ரண்ட்ல இப்படி நீட்டி வைக்கிறோம். சரியா? அடுத்தது இடது கையில் நம்ம கம்பை மாட்டிட்டு வலது கையால் தொட்டு வணங்குறோம். வணங்கிட்டு மறுபடியும் வலது கையில கம்பை பிடிச்சி வலது காலை தூக்கி அப்படியே பின்னால் வைக்கிறோம். இது வந்து நிலை 1. வலது காலை பின்னால் ஃபார்வர்ட் பண்ணி நிலை 2. இந்த கம்பை அப்படியே ரிலீஸ் பண்ணி ஃப்ரண்ட்ல கால் ஏற்றி ஒரு அடி உட்காந்து, இது வந்து நிலை 3. அடுத்தது மறுபடியும் காலை ஃப்ரண்ட்ல வச்சு நிலை 4. இது வந்து நிலை 5. எழுந்து ரிலீஸ் பண்ணி நிலை 6, நிலை 7. இதுக்கப்புறம் இந்த கம்பை ரிலீஸ் பண்ணி தலை அடி வணங்கி முடிக்கணும்.
இப்போது நான் இந்த பண்ணி காமிச்ச பாடத்தை வந்து நீங்கள் பொறுமையாக பயிற்சி பண்ணுங்கள். இது வந்து நான் ஒரு டைரக்ஷனில் மட்டும்தான் இப்போ பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த பாடத்தை வந்து 4 திசைக்குமே பண்ணலாம். நீங்கள் இந்த முதல் ஒரு பாடத்தை வந்து ஒரு டைரக்ஷன் ப்ராப்பராக பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நான் 4 டைரக்ஷனுமே இந்த பாடத்தை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ தமிழன் வர்மக்கலை குருகுலம் துடைய நோக்கம் என்னென்னா, உலகில் உள்ள அனைவரும் நோயின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அதனால் சிலம்பம் பேசிக் பாடம் வந்து நாங்கள் அடுத்தடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு திரும்ப வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு அனுப்பி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவு ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சுக்குவேன். இந்த பாடம் யார் வழியாக வந்தது அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக பழமையாக பண்ணிகிட்டு இருந்த பாடம் தான். என்னுடைய தந்தையும் ஆசானுமாகிய திரு பி. விக்டர் ஆசான் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த மிக பழமையான பாடத்தை இப்போ நான் உங்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். மேலும் சிலம்பம் பேசிக் பாடம் அடுத்தடுத்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். உங்களுடைய ஆதரவு எந்த அளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவு நம்ம பாடங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். இது மூலமாக அனைவரும் நோயின்றி நலமாக வாழ வேண்டும். நன்றி.